VITHAIGAL IYAKKAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை தினமும் பேசிட்டு இருக்கோம். நேற்று வந்து அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு அறிவு சார்ந்து திமுக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக VITHAIGAL IYAKKAM அன்பின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
சூப்பர். நேத்து வந்துட்டு திமுகவுடைய உண்மைகள் உயரங்கள் எல்லாமே வெளி வந்துச்சு, பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து துரைமுருகன், இது மட்டும் ஸ்பெசிபிக்கா சொல்றேன், துரைமுருகன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, உதயநிதி வந்து ராஜராஜ சோழன் அப்படின்ற மாதிரி. என்ன என்ன பண்ணிட்டாப்ல அப்படி?
இல்ல, நம்ம வைகோ கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவர் என்ன சொல்லுவார்னாக்க, ஸ்டாலினை வந்து மாவீரன் அலெக்சாண்டரோடு ஒப்பிடுவார். அது போலதான் இவர் வந்து குட்டி வைகோ யாருனாக்க நம்ம துரைமுருகன். அதனால அமைச்சர் துரைமுருகன் வந்து ராஜேந்திர சோழனுக்கு இணையாக நம்ம உதயநிதி ஸ்டாலினை ஒப்பிட்டு இருக்கிறாரு. இது எதனுடைய விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சமீபத்துலதான் துரைமுருகனை அமைச்சரவையிலிருந்து முக்கிய பொறுப்புகள் இருந்தெல்லாம் ஒதுக்கி வச்சு ஓரம் கட்டியே வச்சிருந்தாங்க. அவருடைய மகனுக்கு சமீபத்துல கதிர் ஆனந்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் பதவி வந்து கொடுத்த உடனே இவருக்கு வந்து உச்சி குளிர்ந்துருச்சு. நம்ம இருக்கும் போதே நம்ம பிள்ளைக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, ஒரு அரசியல் இடம் கிடைச்சிருச்சு, எதிர்காலத்தை நம்ம நிர்ணயிச்சிட்டோம், நியமிச்சிட்டோம், இதுதான் நம்மளுடைய மகனுடைய எதிர்காலம். அது நிர்ணயிச்ச சந்தோஷம் அவருக்கு வந்த உடனே அவர் இன்னைக்கு உச்சி குளிர்ந்து போய் உதயநிதி ஸ்டாலினை ராஜேந்திர சோழனோடு ஒப்பிட்டு, எப்படி கருணாநிதி வந்து 10 அடி பாஞ்சாரோ, ஸ்டாலின் வந்து 12 அடி பாய்கிறாரோ, இவர் வந்து ஒரு 16 அடி பாய்வார் என்ற ஒரு நினப்புல இன்றைக்கு துரைமுருகன் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் சேகர் பாபு கூட அண்ணன் உதயநிதி அப்படின்னு பேசிட்டு போயிருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே பதவி சுகத்துக்காக என்ன வேலையினாலும் என்ன ஒரு எச்ச பழப்பினாலும் பார்ப்பானுங்க. அந்த வேலைதான் இன்னைக்கு துரைமுருகன் அவர்களும் பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த புகழ்ச்சிக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவருடைய மகன் கதிர் ஆனந்திற்கு இந்த மாவட்ட பொறுப்பாளர் பதவி வழங்கியதால் அந்த சந்தோஷத்துல தான் பேசியிருக்காரு. இதே துரைமுருகன் அவர்கள் தான் உதயநிதி அவர்களை பொறுப்புக்கு கொண்டு வரும்போது என்ன சொன்னார்னாக்க, சின்ன பசங்க இன்னும் அவசரப்படக்கூடாது, சின்ன பசங்க தானே, ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க அப்படின்ற ரீதியில அவர் பேச ஆரம்பிச்சாரு. அவர் பேச ஆரம்பிச்ச உடனே அவரை டம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அவருடைய மகனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த உடனே இன்றைக்கு உச்சி குளிர்ந்து போய் ராஜேந்திர சோழனோடு ஒப்பிட்டு பேசியிருக்கார் உதயநிதி ஸ்டாலினை. ஆக்சுவலா இது வந்து அந்த மன்னர்களுக்கே மிகப்பெரிய அசிங்கம். அந்த மன்னர்கள்லாம் இப்பெல்லாம் உயிரோட இருந்திருந்து எல்லாம் கேட்டிருந்தாங்கனாக்கா அவங்க தூக்கு மாட்டி செத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை இன்னைக்கு இந்த கொத்தடிமைகள் வந்து பாத்துட்டு இருக்காங்க மதி.
இன்னொரு பக்கம் இது இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க எவ்வளவு போராட்டங்கள் சந்திச்சிருக்கோம் தெரியுமா, எவ்வளவு ஒரு அவமானங்கள், இந்த மாதிரியான பல விஷயங்களை நாங்க சந்திச்சிருக்கோம், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றது வந்து it's not a easy thing அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. எவ்வளவு போராட்டங்கள்,
இன்னும் நிறைய விஷயத்தை வந்து அவர் விட்டுட்டாரு மதி. நாங்க எத்தனை பேர் தாலி அறுத்து வந்தோம் தெரியுமா இந்த இடத்துக்கு, எத்தனை பேர் காலவாரி விட்டு வந்தோம் தெரியுமா, எத்தனை லட்சம் கோடி ஊழலை செஞ்சுட்டு நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா, இதையெல்லாம் சொல்ல மறந்துட்டாங்க மதி. இன்னொன்னு வந்து ஒரு திருவிழா நடத்தினாங்க. அதாவது வள்ளுவர் கோட்டத்துல திமுகவின் அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துனாங்க. அறிவுக்கும் திமுக காரனுக்கும் என்னடா சம்பந்தம்?
சம்பந்தமே இல்லைல்ல.
அது ஒடுக்க அவனுக்கு என்ன சம்பந்தம்? சரி, ஒரிஜினலா தான் உங்களுக்கு அறிவு இல்ல, சரி பேப்பர்லயாவது அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த மாதிரி அறிவு திருவிழாவை நடத்துறானுங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
ஆனா அந்த நிகழ்ச்சியில இவங்க கலந்துகிட்டு இவர்களை இவர்களே புகழ்ந்துகிட்டாங்க. அதுவும் வழக்கத்திற்கு மாறாக துரைமுருகன்லாம் உச்சகட்டத்துல போய் பேசிட்டாரு. கோவை செழியெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலேயே போய் பேசிட்டாரு. பாஜகவெல்லாம் அவங்க இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, திமுகவை ஒழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே குறைச்சிட்டாங்க. அந்த இடத்துல குறைக்காத ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா K N Nehru. K N Nehru மட்டும் எதற்காக மத்திய அரசை வந்து பார்த்து எதிர்த்து எதுவுமே பேசாம இருந்தாரு? நீங்க சொல்லுங்க பாக்குமதி, எதுக்காக?
அவரு ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுவாரு.
K N Nehru, K N Nehru மதி என்ன மதி நீங்க மறந்துட்டீங்க? இப்பதானே ஊழல் வழக்குல சிக்கி சின்ன பண்ணமாயி என்ன குறி வைக்கிறாங்க, முதல் பலி நான் தானே புலம்புனாரு அவரு.
புரியுது. இப்ப பேசினா அடுத்தது அவர் காப்பு வச்சிருவாங்க, அதனால பேசாம அமைதியா இருக்கும்.
இப்படி அப்போ இவங்கெல்லாம் குலைக்கிறாங்க. யார் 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 மேலாம் வழக்கு இல்லையோ அவங்க எல்லாம் நல்லா குலைச்சி நல்ல பேர் வாங்கிட்டாங்க. ஆனா கே என் நேரு மட்டும் அந்த மன உளைச்சல்ல இருந்து விரக்தியில இருந்து இன்னும் மீண்டு வரல. அதனாலதான் ஒரு மிகப்பெரிய திருவிழாவை இவங்க நடத்தியும் கூட அந்த திருவிழால துணை முதல்வர் இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாரு. அப்படி இருந்த போதும் கூட கே என் நேரு அவர்கள் எதுவுமே பேசல. பேசாம என்ன சொல்லிட்டு போனாரு, நீங்க மட்டும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பாத்துங்கப்பா, முகவர்கள் எல்லாம் பூத்து ஒர்க் எல்லாம் பாத்துங்க அப்படின்னு அதோட சுருக்கமா முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ கே என் நேருக்கு தெரிஞ்சிருச்சு வசமா சிக்கி உள்ள போறோம்னு சொல்லிட்டு. அப்போ இவனுங்க அதுல ஸ்டாலின் பேசுனதுன்னு ஒண்ணு இருக்குல்ல அந்த விழாவுல, என்ன பேசுறாருனாக்கா ஸ்டாலின், நாங்கள் பார்க்காத சிறையா, நாங்கள் பார்க்காத செய்யாத தியாகமா, நாங்கள் நடத்தாத போராட்டமா, நாங்க ஒண்ணு இந்த இடத்துக்கு வந்து சும்மா வந்து உக்காரல அப்படின்னு இந்த திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஆனால் இதை யாரை குறிவைத்து பேசுறாருனாக்க டிவி கே விஜயை குறிவைத்து.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்தவங்களாம் அப்படியே திமுக மாதிரி ஆட்சியில உட்கார பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி இவர் பேசினாரு. இப்படி பேசினாலும் அவருடைய பேச்சுக்கு பின்னாடி என்ன இருக்குதுனாக்க விஜய் மீதான ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கு.
ம்
விஜயால எங்க நாம தோற்கடிக்கப்பட்டுடுவோமோ என்ற ஒரு அச்சம் இருக்குது. விஜய் அவர்கள் தனித்து நிற்க வரைக்கும் இந்த தோல்வி பயம் திமுகவுக்கு வேண்டாம். ஏன்னா விஜய் தனித்து நின்னாருன்னா கண்டிப்பா திமுக ஜெயிச்சிரும், அது திமுகவுக்கே தெரியும். அதனால விஜய் மீது இந்த அளவிற்கு முதலமைச்சரே காண்டாகி பேசக்கூடிய இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். அப்போ திமுக காரங்க அறிவுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு திருவிழாவை நடத்தி இவனுங்களை அவனுங்களே புகழ்ந்துக்கிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் வந்து நாங்க அவ்வளவு தியாகம் பண்ணோம், இவ்வளவு தியாகம் பண்ணோம், தியாகத்தை மட்டும்தான் சொன்னானுங்க. ஆனா இந்த நாட்டுக்கு எவ்வளவு துரோகத்தை பண்ணானுங்க, இந்த தமிழ் மக்களுக்கு எவ்வளவு துரோகத்தை பண்ணானுங்க, எவ்வளவு ஊழல் பண்ணானுங்க, அதை மு.க. ஸ்டாலின் சொல்ல மாட்டாரு. அதை நான் சொல்றதை நாம இருக்கிறோம்.
ஓகே, இன்னொரு பக்கம் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, கமலஹாசனுடைய பிறந்த நாளுக்கு குடும்பமா போயிட்டு உணவருந்திருக்காங்க. மு.க. ஸ்டாலின், அவங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் அவங்க கிருத்திகா ஸ்டாலின், சாரி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின், இவங்க எல்லாம் போயிருக்காங்க.
உதயநிதி. ஆமா, என்னன்னா மதி, இந்த குடும்பமே சினிமா பைத்தியங்கள். இவங்க வந்து பணக்காரர், அந்த மேட்டுக்குடி மனப்பான்மையில மட்டும்தான் இருக்கக்கூடியவங்க.
ஓகே,
இப்போ கருணாநிதி வந்து சாதாரண தொண்டனுடைய நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்குவாரு. அப்ப கருணாநிதி வந்து ஒரு சாதாரண ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர். ஆனா மு.க. ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அந்த கஷ்டம்னா என்னன்னே தெரியாம பிறக்கும் போதே தங்க ஸ்பூனோட தங்க கரண்டியோடு பிறந்த நபர்கள். இவங்களுக்கு வந்து இந்த ஏழை எளிய மக்களுடைய துயரங்கள் ஒருபோதும் ஞாபகத்துக்கோ நினைவுக்கோ வராது. இவங்க கமலஹாசனுக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு வாழ்த்து சொன்ன போனாங்கல்ல, அதே நாள்ல தான், எப்படி அதே நாள்ல அதற்கு முந்தின நாள்லயும் கடல்ல இறங்கி, மெரினாவுல கடல்ல இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க.
போராட்டம்.
கிட்டத்தட்ட 100 நாட்கள் நெருங்க போகுது.
ஆனா அந்த போராட்டக்காரர்களை சந்தித்து பேசுவதற்கு துளி கூட இந்த ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு துளி கூட அக்கறை கிடையாது. ஆனா ஸ்டாலின் கமல்ஹாசன் கூப்பிட்டோன்னே வீட்டுக்கு குடும்பத்தோட போயிட்டு நல்லா கறி சோறு, அது என்னென்ன சமைச்சாங்க, மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து பிரெட் அல்வா, தயிர் பச்சடி, அப்புறம் வந்து சிக்கன் 65, மீன் வறுவல், இந்த லிஸ்ட் எல்லாம் வெளியே வந்துச்சு. இவ்வளவுத்தையும் தின்னு கொழுத்து கொண்டிருக்கிறது இந்த கருணாநிதி குடும்பம். ஆனால் ஒரு 500 ரூபாய் ஒரு 200 ரூபாய் சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க அந்த தூய்மை பணியாளர்கள் கடல்ல இறங்கி இடுப்பளவு தண்ணியில. ஆனா அவங்கள போய் பாக்குறதுக்கு ஒரு நாதி கிடையாது. அப்ப நாதியத்தவர்களாக அங்க கடந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க தஞ்சாவூர் விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்கள் எல்லாம் வெள்ளத்துல முளைச்சு போயிட்டு வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டு தங்களுடைய பயிர்கள்லாம் நாசமாயிடுச்சு அப்படின்னு அங்க கதறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம mkstalin என்ன பண்றாரு, பைசன் படம் பார்த்துட்டு ரிவ்யூ எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர்களுடைய அந்த மனப்பான்மையே இருக்குல்ல, ஏழைகள் என்ன கஷ்டப்பட்டுட்டோம், தமிழ்நாடு மக்கள் என்ன வேணாலும் கஷ்டப்பட்டோம், ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும்தான் இவர்களுக்கு அந்த ஏழைகள் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்ப அந்த ஏழை எளிய மனிதர்களை இவங்களுக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி போலதான் இவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவர்களுடைய மனப்பான்மை, இவருடைய வாழ்வியல் முழுக்க முழுக்க அது மேட்டுக்குடி சம்பந்தப்பட்டதுதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கேயாவது அந்த சினிமா நட்சத்திரனுடைய வீட்டுக்காவது போய் பாத்திருக்கீங்களா? போய் அங்க போய் விருந்து உண்டு பாத்திருக்கீங்களா? அல்லது அவருடைய விருந்தோம்பல போய் ஏத்துக்கிட்டதை நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனால் அவரு மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட விவசாயிகளோட போய் நின்னாரு. அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் சென்னையினுடைய ரிப்பன் பில்டிங்ல போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போது அங்க போய் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அத்தனை பேருமே சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, எல்லா வேலையிலும் அங்க போய் பார்த்து நாங்க உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ இவங்க மனப்பான்மை, இவங்களுடைய வாழ்வியல் முழுக்க முழுக்க அந்த சினிமா தன்மையால் நிறைந்தது மட்டும்தான். இவர்கள் அந்த சினிமாவுல சினிமாக்காரன் கூட பழகி பழகி அதுலயே ஊறி போனதால இவங்களுக்கு அடித்தட்டு மக்கள்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. அப்போ இவங்க கமல்ஹாசன் வீட்டுக்கு போக வேணாம்னு நாங்க சொல்லல, அந்த தூய்மை பணியாளர்களையும் நேர்ல போய் பாருங்கன்னு சொல்றோம். நீங்க பைசன் படம் பார்க்க வேணாம்னு சொல்லல, இங்க இருக்கக்கூடிய அந்த டெல்டா விவசாயிகளும் நேர்ல போய் பாருங்கன்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த நெல் கதிர்களை கூட தலைமைச் செயலகத்துக்கு வர வச்சு பாக்குறீங்க அந்த நெல் கதிர்களை. இப்படி ஒரு கேடுகட்ட முதலமைச்சரை தமிழ்நாடு இது வரைக்கும் சந்தித்ததே கிடையாது. ஒரு மழை வெள்ளத்தால ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அங்க போய் பார்த்து விவசாயிகளுக்கு ஆறுதல் சொல்லி தான் நாம பார்த்திருப்போம். ஆனா அங்கிருந்து பயிர்களை வர வச்சு தலைமைச் செயலகத்துல உட்காந்து இவர் பாக்குறாருன்னா இவரெல்லாம் என்ன மாதிரியான முதலமைச்சர்? அப்போ இவருடைய வாழ்வியல் முழுக்க முழுக்க மேட்டுக்குடி சார்ந்ததுதானே தவிர ஒரு சாமானிய மக்களுக்கானது கிடையாது. சாமானிய மக்களை இவர்கள் வாக்கு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் நாம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது உண்மையும் கூட.
இது ஒண்ணும் புதுசு கிடையாது இல்ல. இப்போ திமுக வந்துட்டு இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், அவருடைய தொகுதியிலேயே வறுமை மக்களை பார்க்க முடியாம ரெண்டு பக்கமும் சேலைகளால மூடிட்டு போனவர் தானே அவரு.
ஆமா மதி, அதான் மதி, இவங்க இவரு உதயநிதி மட்டும் இங்க சேப்பாக்கம் தொகுதி மட்டும் இல்ல மதி, மதுரையிலேயும் இதே சம்பவம் நடந்தது.
ம் ம்
அங்க முதலமைச்சர் வராருன்னு உடனே நெடுக்க வந்து கழியை நட்டு தரைச்சலையெல்லாம் கட்டிட்டு போனாங்கல்ல, கட்டி வச்சு மறைச்சாங்க. ஆனா சமூக வலைதளங்களை போட்டு பொல பொல பொலன்னு போனதோடனே அப்புறமா போய் தூர் வர போறானுங்க. இவனுங்க அந்த பிளீச்சிங் பவுடர் போட்டதுக்கு அந்த திரை கட்டி மறைச்சதுக்கான செலவுக்கு நீ தூரே வாரி இருக்கலாம். அப்போ முதலமைச்சர் வந்தாதான் நான் தூர்வாருன்னு அங்க விட்டு வச்சிருந்தனாக்க அப்போ தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் நேர்ல போக முடியுமா? அப்போ உதயநிதி இங்க சேப்பாக்கம் போறாருனாக்க சேப்பாக்கம் அவரு வராரு, அவர் கண்ணுல இருந்து அந்த குடிசை வாழ் மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயும் இவங்க வந்து தரை கட்டிட்டு வச்சிருக்காங்க. என்ன கேட்டா தரை கட்டி வச்சது நல்லதுன்னு கூட நான் சொல்லுவேன். இல்லைனாக்க அந்த இடம் காலி இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இவனுங்க பட்டா போட்டிருப்பானுங்க. அதனால தரை கட்டி வச்சதும் ஒரு விதத்துல நல்லதான். அது மட்டும் இல்லாம இவனுக்கு அந்த குடிசைகளை, சென்னைக்குள்ள குடிசைகளை பார்த்தாலே இந்த திமுக காரனுக்கு பயிர்லாம் எரியும், பத்திக்கிட்டு எரியும். உடனடியாக அந்த குடிசைகளை நாங்கள் வந்து நீங்க நீர்நிலை புறம்போக்களை கட்டிருக்கீங்க, புறம்போக்களை கட்டிருக்கீங்க, உங்களுக்கு பட்டா கிடையாது சொல்லி அத்தனை பேரையும் விரட்டி விட்டுட்டு அப்படியே ஒரு 2-3 மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த இடம் தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் பெரிய பில்டிங்கை கட்டிட்டு இருக்கும். அப்போ இந்த ஏழை எளிய சாமானிய மனிதர்களுக்கு உன்னால பட்டா கொடுக்க முடியல, அந்த நிலத்தை தூக்கி எப்படி உனக்கு தனியார் நிறுவனத்துக்கு விற்க முடியுது? இப்படி பல சம்பவங்கள் சென்னை மாநகராட்சி ஃபுல்லா நடந்திருக்கு. சென்னை சுத்து வட்டார பகுதியில் அத்தனையுமே நடந்திருக்கு. இப்போ ஒரு ஏழை எளியவர்களுடைய ஒரு 10 பேர் 20 பேர் கும்பலா சேர்ந்து ஒரு 30-40 வருஷம் ஒரு இடத்துல குடியிருக்கிறாங்க அப்படின்னாக்க அந்த இடத்துக்கு உனக்கு பட்டா கிடையாது, அல்லது இவங்களே பட்டா தர மறுப்பானுங்க. பட்டா தருவதற்கான அதை பெறுவதற்கான அத்தனை உரிமைகளும் அவர்களுக்கு இருக்கும் பொழுது அதை இவனுங்க மறுத்து தரமாட்டானுங்க. ஆனா இது அரசு நிலம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு காலத்துல விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு தனியார் கம்பெனி அடுத்த கொஞ்ச நாள்லயே வீடு கட்டியிருப்பான். அது எப்படி இருந்து அது எந்த ரகசியம் என்னன்னு இன்னை வரைக்கும் நமக்கு தெரியல. முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கை என்பது மேட்டுக்குடியினதா. ஏழைகளை இவர்கள் ஒருபோதும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள்.
கொஞ்ச நாளே ஒரு பீஸ் வந்து இங்கேயும் அங்கேயுமா சுத்திட்டு இருக்கு. இப்ப அந்த பீஸ் என்ன பேசியிருக்கு அப்படின்னா, செங்கோட்டையன், அதாவது செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஜெயலலிதா ஆகட்டும் இல்ல வந்து எம்ஜிஆர் ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து மன்னிக்கக்கூடிய குணம் படைத்தவர்கள், நீங்க வந்து ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு எடப்பாடி ஐயாவை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு.
மதி, செங்கோட்டையன் வந்து ரொம்ப அவசரப்பட்டுட்டாரு. அது இன்னைக்கு காலையில ஒரு லைவ் கொடுத்திருந்தாரு, தினந்தோறும் லைவ் கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கெடு விதிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி லைவ் கொடுக்கல. இவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது கூட இந்த மாதிரி கண்டினியூவா லைவ் கொடுக்கல. அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எப்ப நீக்கினாங்களோ அப்பையில இருந்து இப்ப 2-3 நாளா தினம்தோறும் லைவ் வந்துட்டே இருக்காரு. செய்தி ஊடகங்களை பேசிக்கிட்டே இருக்காரு. 2-3 நாளா கூட கொடநாடு வழக்கு அந்த வழக்குன்னு சொல்லி அதிமுக காரர்கள் வந்து எரிச்சல் படுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலையில விரக்தியின் உச்சத்துக்கு போயிட்டார் செங்கோட்டையன். ஏன்னா அவருடைய அரசியல் வாழ்வே அஸ்தமானம் ஆயிடுச்சுன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு நாள் கூட சுத்திக்கிட்டு இருந்தவனுங்க கூட, அதாவது அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்குவதற்கு முன்பு வரை கூட கூட சுத்திக்கிட்டு இருந்தவனுங்க கூட இப்ப அவர் பக்கத்துல இல்ல, எல்லாம் தெரிச்சு ஓடிட்டானுங்க. இவரு கூட சேர்ந்தா நம்மளுடைய அரசியல் எதிர்காலமும் பாழா போயிடு சொல்லிட்டு தெரிச்சு ஓடிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு தைரியம் கொடுத்தாங்கல்ல, இப்போது எடப்பாடி பழனிசாமியின் பின்னாடி இருக்கக்கூடிய சிலரும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இந்த குரூப்பும் தான் தைரியம் கொடுத்து இவரை வெளில கூட்டு வந்துச்சு. இவங்க அவரை வெளியில கூட்டு வந்து நல்லா இருந்தவரை நடுத்தருவுல கூட்டு வந்து விட்டுட்டு அவனே அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். இப்ப இவரு புலம்பி தவிக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. திமுக பக்கம் போனாலும் அதை விட பெரிய செருப்படி அசிங்க எதுவுமே கிடையாது. விஜய் தலைமையிலையும் போய் அந்தாண்ட போய் நிக்க முடியாது, ஏன்னா சின்ன பையன் விஜய். அப்போ இவ்வளவு பெரிய 45 காலம், இவர் சொல்ற மாதிரி 55 ஆண்டு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து அதிமுகவிலே இருந்திருக்கலாமோன்னு இப்ப யோசிக்கிறாரு. அவசரப்பட்டுட்டோமோ, இந்த வீணா போனவனுங்க பேச்சை கேட்டுட்டு நாமளும் நடுத்தருக்கு வந்துட்டோமோன்னு இப்ப செங்கோட்டையன் யோசிக்கிறாரு. இன்னைக்கு காலையில அவர் பேசுன லைவ் போய் பாத்தீங்கன்னா ஒரே குழப்பம். ஒரு விஷயத்த சொல்ல வராரு, அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த விஷயத்துக்கு போறாரு. நான் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து இருக்கிறேன்,
எதை சொன்னாலும் நான் மாட்டி பண்றதுனால எல்லாத்துலயும் பாதி பாதியா கட் பண்ணி வச்சிருக்காரு.
என்ன சொல்றாருனாக்க, எனக்கு சங்கங்கள் வந்து நான் இப்ப என்ன வெளியில அனுப்புறதுக்கு அப்புறம் நிறைய சங்கங்கள் வந்து எனக்கு லெட்டர் எழுதுறாங்க, என்னுடைய உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் அவர்கள் வந்து துச்சமா நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரே குழம்பி போய் குழம்பி போய் மாத்தி மாத்தி பேசுறாரு. ஒரு கட்டத்துல
பாக்குறவனுக்கு இத பார்த்தா ஐயா நீங்க இது வாயில என்ன சொல்ல வரீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதான் என்னையா ஆச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு விஷயத்த வந்து குறிப்பா அவர் சொன்னாரு. அந்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒண்ணு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மன்னிக்கும் குணம் படைத்தவர், தியாக செம்மல், வாரி வாரி வழங்கியவர், இதெல்லாம் சொல்றாரு.
ம் ம்
அடுத்து வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எண்ணற்ற தியாகங்களை பண்ணவர், அவருடைய நகைகள் எல்லாம் கட்சிக்காக அடகு வைத்தவர், எதிரிகளையும் மன்னித்து அரவணைத்துக் கொள்ளக்கூடியவர் அப்படின்னு இந்த வார்த்தையும் சொல்றாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லும் போதும் அவர் மன்னித்து அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் சொல்றாரு. அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி சொல்லும் போதும் அவரும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் படைத்தவர், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைச்சவங்க இவங்க அப்படின்னு சொல்ல வர்றாருன்னா இது யாருக்கு கொடுக்குற மெசேஜ்னாக்கா எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற மெசேஜ். இப்ப அவருக்கு என்ன அரசியல் எதிர்காலம் இருக்கு? சிம்பிளா சொல்லுவோம், என்ன அரசியல் எதிர்காலம் இருக்கு? திமுக கிட்ட போக முடியாது. இந்த பக்கம் இவனுக்கு குரூப் இவனுங்களை நம்பி போனாதான் இப்ப நடுத்தருவில் நிக்கிறாரு. அது சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இந்த குரூப்பை நம்பிதான் இப்ப நடுத்தருவில் நிக்கிறாரு. விஜய் பக்கட்டும் போக முடியாது. அப்போ ஒரே வழி அதிமுக தான். அதை உணர்ந்து கொண்ட பிறகு இது காலம் கடந்த ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உணர்ந்து கொண்ட பிறகு இப்ப என்ன சொல்றாருனாக்க, எடப்பாடி தம்பி இங்க பாருங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மன்னிக்கும் குணம் படைத்தவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மன்னிக்கும் குணம் படைத்தவர், அதே மாதிரி நீங்களும் மன்னிச்சு எங்களை ஏத்துக்குங்க அப்படின்னு இன்னைக்கு சரண்டர் ஆகி காலில் விழுந்துட்டாரு அப்படின்றதான் முக்கியமானது. ஏன்னா காலையில அவர் பேசின அந்த லைவை பாக்குற எல்லாருக்குமே தெரியும் இவர் குழப்பத்துல இருக்காரு, தவறு செஞ்சுட்டோமோன்னு யோசிக்கிறாரு.
ம்
ஏன் சம்மந்தம் இல்லாம எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் மன்னிக்கும் குணப்படுத்தவர் என்ற வார்த்தையை இப்ப பேச வேண்டிய தேவை என்ன? அவங்க தியாகம் பண்ணாங்க, உழைப்பை கொடுத்தாங்க, அர்ப்பணிப்போடு இருந்தாங்க, அதோட சொல்லி நிறுத்திருக்கலாம். ஆனால் மன்னிக்கும் குணம் படைத்தவர்கள் அப்படின்னு நீ சொல்றனா அப்ப யாருக்கு மெசேஜ் கொடுக்குற? அந்த லைவே குழப்பமான லைவா தான் இருந்து.
ஆமா,
செங்கோட்டையன் எப்பவுமே இப்படி பேச மாட்டாரு, எதுக்கு இப்ப மாத்தி மாத்தி பேசுறாரு? ஒரு விஷயத்த பேசிட்டு அடுத்த விஷயத்துக்கு ஏன் தாவறாரு, அதை முழுமைப்படுத்தாம யோசிக்கும் போதுதான் ஆஹா இவர் சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்ற விஷயம் தெரியுது. இது வந்து ஒரு மூத்த தலைவருக்கு அழகுமல்ல. இதுக்கப்புறம் அதிமுகவுக்கே அவர் போனாலும் அவருக்கு உரிய மரியாதை கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்காது.
கண்டிப்பா இருக்காது.
அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம், அமைச்சர் கூட கொடுக்கலாம். ஆனா தொண்டர்கள் மத்தியில் இழந்த செல்வாக்க ஒருபோதும் அவரால் பெற முடியாது. ஏன்னாக்க ஆல்ரெடி ஏற்கனவே இந்த சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் குரூப் மேல அதிமுக தொண்டர்கள் செம்ம காண்டுல இருக்கிறாங்க. அவர்கள் சார்ந்த, அவர்கள் சொல்லக்கூடிய நாங்கள் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி சொல்றாங்கல்ல, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே செம்ம காண்டுல இருக்காங்க. என் கட்சி மேல இவ்வளவு வழக்க போட்டுட்டு இந்த கட்சியை இவ்வளவு நாள் இத்தனை நாள் உயிர் போடு இல்லாம நாசம் பண்ணி வச்சதே நீங்க தாண்டான்னு அவருக்கு மேல அந்த காண்டுல இருக்கும்போது அவங்க கூட இவரும் அவர்களை வலு சேர்க்கும் விதமாக போய் சேர்ந்த உடனே என்ன காண்டாயிட்டாங்க. அதனாலதான் இந்த ஓபிஎஸ் குரூப்ல இருந்து ஒரு எம்எல்ஏ திமுகவுக்கு போனாரு. இப்போ அப்போ இப்போ ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து பிரிஞ்சு இன்னொரு இடத்துக்கு போறாங்கன்னா அந்த போற இடம் தானே வலுவா இருக்கணும்.
ஆமா
ஆனா அந்த இடத்துல இருந்தே ஒருத்தவங்க பிரிஞ்சு போறான்னா அப்ப அதிருப்தி இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
அப்போ அதிமுக தொண்டர்கள் செம்ம காண்டாயிட்டாங்க செங்கோட்டையன் மேல. அதாவது டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க மேல இருந்த காண்டை விட செங்கோட்டையன் மேல இப்ப ரொம்ப காண்டாயிட்டாங்க. இனிமே எங்க போனாலும் உதைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதிமுக தொண்டர்கள் ஒண்ணு கூடி எங்கேயா பிரஸ் மீட் வச்சானா உள்ள புகுந்து உதைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நான் பாக்குறேன். அந்த அளவுக்கு செங்கோட்டையன் மேல காண்டில் இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் வந்து இறங்கி வந்துட்டாரு ஒரு படி. இன்னைக்கு அவர் பேசின லைவ்ல தெரிஞ்சது என்னன்னாக்க ஒரு படி இறங்கி வந்துட்டாரு, தப்பு பண்ணிட்டோமோன்னு யோசிக்கிறாருன்றது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி.